தொழுகை மட்டும் இந்த மனித சமுதாயத்தில் இல்லாவிட்டால் வெற்றியே கிடைக்காது. எவ்வளவு பெரிய ஆர்ப்பாட்டம், போராட்டம், கலகங்கள் உருவானாலும் அல்லாஹ்வுடைய உதவி சிறிது கூட கிடைக்காது தொழுகையை நீங்கள் பாழ்படுத்தினால். அதே போல அல்லாஹ் நம்மை படைத்திருக்க, அல்லாஹ் நமக்கு ஆரோக்கியத்தை தந்திருக்க, அல்லாஹ் கருவறையில் இருக்கிற பொழுது கூட நம்மை அல்லாஹ் பாதுகாத்திருக்க, நாம் கேட்டும் கேட்காமலும் எத்தனை எத்தனையோ நியமத்துகளை நம் மீது ரப்புல் ஆலமீன் சொரிந்திருக்க, அவனை விட்டுவிட்டு அவனால் படைக்கப்பட்ட இறந்து போன உயிர் உள்ள உயிர் அற்ற யாருக்காவது வணக்க வழிபாட்டை செலுத்தி அவனுக்கு நாம் இணை துணைகளை ஏற்படுத்தினால், மை யுஸ்ரிக் பில்லாஹி ஃபக்கத் ஹர்ரமல்லாஹு அலைஹில் ஜன்னா, அல்லாஹ் சொர்க்கத்தை நம் மீது ஹராமாக்கி விடுவான். அந்த இணை வைத்தல் என்கிற மாபாதகமான காரியத்திலே இருந்தும் நாம் மீண்டு வர வேண்டும். நம்முடைய வாழ்வில் பித்அத்துகள், அனாச்சாரங்கள், மூட பழக்க வழக்கங்கள், சடங்கு சம்பிரதாயங்கள் இல்லாத குர்ஆன் சுன்னாவை பேணி நடக்கின்ற உண்மை முஸ்லீமாக வாழ்ந்து மரணிக்கின்ற நல்லதொரு பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தர வேண்டும். கடந்த காலங்களில் நாம் செய்து போன குற்றங்குறைகளை, பாவமான காரியங்களை அல்லாஹ் பெரிதுபடுத்தாமல் உலகத்திலேயே அல்லாஹ் அதை மன்னிக்க வேண்டும். மறுமை நாளில் விசாரணைக்கே அல்லாஹ் கொண்டு வராமல் உலகத்திலேயே மன்னித்து மறுமையில் கேள்வி கணக்கு கேட்கப்படுகிற நாளில் நம் அனைவர்களையும் அல்லாஹ் இலகுவாக விசாரித்து நரக நெருப்பினுடைய சிறிய வேதனை கூட அனுபவிக்காமல் நேரடியாக சொர்க்கம் செல்லுகிற ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தர வேண்டும். அல்லாஹு தாலா நமக்கு தந்திருக்கிற இந்த ஹிதாயத்தை மரணிக்கின்ற வரை நீட்டி தந்து, மரணிக்கின்ற போது அஸ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அஸ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்கிற திருக்கலிமாவை மொழிந்து அல்லாஹுவை குறித்து நல்ல எண்ணம் கொண்ட நிலையில் மரணிக்கின்ற ஒரு வாய்ப்பை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தர வேண்டும். நமக்கு முன்னால் இந்த உலகத்திலே இருந்து விடைபெற்று சென்ற ஏகத்துவத்தை பின்பற்றி வாழ்ந்த அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் அல்லாஹு தாலா கபரை விசாலமாக்கி, கபரில் பிரகாசத்தை உண்டாக்கி, கபரில் அல்லாஹு தாலா சொர்க்கத்து காற்றை வீசச் செய்வானாக. அவர்களுடைய குடும்பத்தாருக்கு சாந்தி சமாதானத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வழங்கி சிறந்த பாதுகாப்பு துணைகளை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அதாபன்னார். அல்லாஹுவே, இம்மையிலும் மறுமையிலும் சிறந்த வாழ்வை தந்து நரக நெருப்பிலிருந்து எங்களை பாதுகாத்து சொர்க்கத்தில் உன்னுடைய தூதரோடு ஒன்றாக இருக்கிற ஒரு வாய்ப்பை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தர வேண்டும்.